Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் ஹெல்த்தியாக சந்தோஷமாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கோங்க. நம்ம வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோவை வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊரில் நடந்த கோயில் ஃபங்க்ஷன் தாங்க. 10 டேஸ் வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணோங்க. ஃபஸ்ட்டு 7 டே பார்த்தீங்க அப்படின்னா கோயில் வந்து பொங்கல் வந்து சாட்டிட்டு 7 நாளுமே வந்து நைட்டு வந்து கும்பந்தாளிச்சிட்டு கோயிலுக்கு போய் அபிஷேக தீபாராதனைலாம் இருந்ததுங்க. அந்த 7 டேஸில் 1 டே சண்டே பார்த்தீங்க அப்படின்னா இளநீர் காவடி வந்து எடுத்ததுங்க. ரொம்பவே வந்து வான வேடிக்கையோடு வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நைட் டின்னரும் வந்து கோயிலே அன்னதானங்க. ஸோ சாப்பிட்டு அடுத்த நாளுக்கு ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. அடுத்த நாளுங்க செவ்வாய்க்கிழமை வந்து ஒரு ஈவினிங் 5 மணிக்கு மேலே தாங்க தீர்த்தம் எடுக்கவே வந்து போயிருந்தோம். அது பெரிய டெம்போவில் தாங்க போயிருந்தோம். குட்டீஸ்லாம் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வந்து அம்மா வீட்டில் வந்து இல்லைங்க. இங்கே கல்யாணம் பண்ணி வந்ததுக்கப்புறம் தான் வந்து இந்த மாதிரி தீர்த்தம் எடுக்க போகிறது, மாவிளக்கு எடுக்கிறது, பொங்கல் வைக்கிறதெல்லாம் நிறையாவே இருக்குது. ஸோ ரொம்பவே என்ஜாய்மெண்ட்டாகவும் இருக்குங்க. நம்ம தீர்த்தம் எடுக்கிறதுக்கு வந்து எங்கே போயிருந்தோம் அப்படின்னா மடவிளாகம் இருக்கிற ஈஸ்வரன் கோயிலுக்கு தாங்க போயிருந்தோம். நம்ம ஊர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் தாங்க ட்ராவல். ஸோ அதனால் ஈவினிங் மேலே போனாவே கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ஈவினிங் மேலே தாங்க எப்போவுமே போவோம். நம்ம கோயிலும் பார்த்தீங்க அப்படின்னா போன இயர் தான் வந்து கட்டி கும்பாபிஷேகம் ஆச்சுங்க. நான் கல்யாணம் பண்ணி வந்ததுலேருந்து ஃபங்க்ஷன் இல்லைங்க. போன இயர் இந்த இயர் 2 இயர்ஸாக தாங்க ஃபங்க்ஷன் நடந்துகிட்ருக்கு. இது வந்து செகண்ட் இயருங்க. ஈவினிங் மேலே போனங்காட்டி கோயில் பார்க்கவே வந்து அவ்வளோ கலையாக இருந்ததுங்க. நாங்கள் போய் நல்லா சாமியும் கும்பிட்டு தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்தோங்க. தீர்த்தத்துக்கு நம்ம வீட்டிலேருந்து நானும் தம்பியும் தாங்க போயிருந்தோம். போன இயர் வந்து கூட்டிகிட்டு போக முடியல. ஸோ இந்த இயர் வந்து கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லிட்டு நாங்கள் 2 பேரும் தாங்க போயிருந்தோம். ஜாலியாக வந்து வேன் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வந்து ஃபஸ்ட்டு டைமுங்க. ரொம்பவே வந்து என்ஜாய் பண்ணாங்க. இங்கேயும் வந்து எல்லா குட்டீஸுமே வந்து ரொம்ப ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. நம்ம கோயில் சாமியோட உத்தரவுங்க மடவிலாகம் போய் தான் வந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லிட்டு. இதே வந்து விநாயகர் கோயிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொடுமுடி போய்ட்டு தீர்த்தம் எடுத்துகிட்டு வருவோங்க. பட் பகவதி அம்மனுக்கு வந்து மடவிலாகம் வந்து தாங்க தீர்த்தம் எடுத்துகிட்டு போவோம்.
இங்கே பகவதி அம்மன் கோயிலும் பார்த்தீங்க அப்படின்னா தானாக தோன்றிய தெய்வம் தாங்க பகவதி அம்மனும். ஸோ அதனால் வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்த கோயிலுங்க. இங்கே வந்து நாக புஷ்பகரணி தீர்த்தம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிணறுமே வந்து இடி விழுந்து தானாக வந்த கிணறு தாங்க. தண்ணி வந்து எப்போவுமே வந்து இருந்துகிட்டே இருக்குங்க. ஸோ இதை வந்து நிறையா கோயிலேருந்து இங்கே வந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு போயிட்டுருப்பாங்க. அப்படியே எல்லாத்து கலசத்துக்கும் வந்து தீர்த்தம் வந்து எடுத்துட்டு முன்னாடி வந்து வச்சுட்டுங்க. நம்ம வந்து கோயில் சுற்றி வந்துட்டு சாமி கும்பிட்டு வரலாங்க. கலசத்தில் வந்து எல்லாம் தீர்த்தம் வந்து எடுத்ததுக்கப்புறம் கோயிலுக்கு முன்னாடி வந்து எடுத்து கொண்டாந்து வச்சுட்டுங்க. நம்ம ஆடுற வந்து காவடி, அந்த வேல் எல்லாத்தையுமே வந்து முன்னாடி வச்சு தாங்க பூஜை பண்ணணும். இங்கே முன்னாடி இருக்க வந்து கலசத்தில் வந்து ஏதாவது தீர்த்தம் வந்து கம்மியாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டா ஒரு பக்கெட் எடுத்து வந்து எல்லாத்தையுமே வந்து ஃபில் பண்ணிட்டுங்க. அப்படியே வந்து தீபாதரணை காமிச்சு எல்லாத்துக்கும் வந்து திண்ணீர் வந்து போட்டுட்டு எல்லாம் வந்து கலசத்தை வந்து க்ளோஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. இங்கே வந்து நான் இங்கே ஊரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூஜாவும் வந்து கொண்டு போவாங்க தீர்த்தம் எடுக்கிறதுக்கு. அது போக கலசம் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. கலசத்தை வந்து நல்லா வந்து கவர் வச்சு ஒரு எல்லோ ரோப் வச்சு கட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் கட்டிடுவாங்க. எல்லோரும் வந்து கலசத்தை வந்து ரெடி பண்ணதுக்கப்புறம் லைனில் வச்சுட்டுங்க. ஐயர் வந்து மறுபடியும் வந்து தீபாதரணை காமிச்சு எல்லாத்துக்கும் வந்து திண்ணீர் போடுவாங்க. எல்லாவோட கலசத்துக்கும் வந்து திண்ணீர் போட்டதுக்கப்புறம் எல்லாம் வந்து அவங்கவுங்களோட கலசத்தை வந்து எடுத்துட்டு இப்போ தான் வந்து கோயிலுக்குள்ளேயே வந்து என்ட்ராவோங்க. கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டு அப்படியே வந்து சுற்றி வந்து கோயில் வந்து வெளியில் வந்துக்கலாங்க. வெளியிலையும் வந்து சுற்றிட்டு அப்புறம் அப்படியே வந்து நம்ம கோயிலுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க.
நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் இல்லைங்களா தீர்த்தம், அது வந்து அடுத்த நாள் பார்த்திங்க அப்படின்னா மாவிளக்கெல்லாம் வந்து எடுத்ததுக்கப்புறம் சாமிக்கு வந்து அபிஷேகம்லாம் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்த தீர்த்தத்தை வந்து விடுவாங்க. அது வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோயிலில் நம்ம கொண்டு போய் வச்சிடணுங்க. அடுத்த நாள் வந்து நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த தீர்த்தம் வந்து நிறைஞ்சே இருக்கணுங்க, கம்மியாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படியே கோயிலுக்கு வெளியிலேயே வந்து ஒரு சுற்று வந்து சுற்றினதுக்கு அப்புறம் தாங்க வேனில் வந்து ஏறுவோம். இந்த தப்பட்டையெல்லாம் கேட்டாவே வந்து வேறு வைபாக இருக்குங்க. ரொம்பவே வந்து நம்மளுக்கே வந்து டான்ஸ் ஆடணும்னு இருக்குது. இதே வந்து நம்ம ஊருக்கு முன்னாடி வந்து ஒரு 10 மினிட்ஸ்க்கு முன்னாடி வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. வான வேடிக்கையோடு நம்மளை வரவேற்பாங்க பாருங்கள். இல்லை வரும்போதும் இதே தாங்க சவுண்ட் விட்டுட்டே தான் வந்துட்டு இருந்தோம் நாங்கெல்லாம். அப்புறம் இங்கே வந்தோடனே வந்து பசங்க, குட்டீஸு, கேர்ள்ஸ் எல்லாருமே வந்து ஆட வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. செம்ம வைபாக இருந்ததுங்க. நாங்களும் வந்து கொஞ்ச நேரம் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தோம். ரொம்பவே வந்து ஜாலியாக வந்து எல்லோரும் வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். குட்டீஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா பாதி பேத்துக்கு வந்து ஸ்கூல் இருந்ததுங்க. அப்போது நைட் டைமுனால நல்லாவே வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. செம்மையாக வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைமில் தான் வந்து மீட் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால் வந்து குட்டீஸ் தான் வந்து ரொம்பவே வந்து என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதில் வான வேடிக்கையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ கோயிலுக்கு வந்து என்ட்ரன்ஸ்க்கு வந்து வந்தாச்சுங்க. நம்ம ஊர் வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4 to 5 members மட்டும்தாங்க பாய்ஸ் வந்து ஆடிட்டு இருப்பாங்க. மற்றவங்க யாரும் வந்து ஆடவே வர மாட்டாங்க. பட் ஒரு ஒரு ஊரில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஸ்டேட்டஸ் வைக்கும்போது நான் பார்த்துருக்கேன், ஒரு 5 லைனுக்கு வந்து நின்றுட்டு பாய்ஸ் வந்து ஒரே மாதிரி ஆடுவாங்க. ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். ஆனால் நம்ம ஊரில் வந்து அப்படி வரமாட்டாங்க. யாரோ ஒரு 4-5 பேர் மட்டும்தாங்க ஆடிட்டு இருப்பாங்க. அப்புறம் குட்டி கேர்ள்ஸ் எல்லாம் வந்து பின்னாடி வந்து ஆட வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் எங்களையெல்லாம் வந்து கூப்பிட்டாங்க. அப்புறம் நாங்களும் வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஜாலியாக வந்து ஆடிட்டு அப்புறம் அப்படியே வந்து கோயில் சுற்றி கொண்டு போய் தீர்த்தம் வந்து நம்ம எடுத்துகிட்டு வரோம் இல்லைங்களா, அந்த கலசத்தை வந்து கோயிலுக்குள்ளே கொண்டு போய் வச்சிடணுங்க.
மறுபடியும் வந்து அந்த அன்னைக்கும் பார்த்திங்க அப்படின்னா கும்பம் தாளிக்கிறதுக்கு வந்து இங்கே வந்து கிணத்துக்கு வந்துட்டு கும்பம் தாளிச்சிட்டு மறுபடியும் வந்து கோயிலில் வந்து அபிஷேகம் தீபாரணை எல்லாம் நடக்குங்க.
தீர்த்தம் எடுத்துகிட்டு வர அன்னைக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா எசமாங்க தாங்க அன்னதானம் வந்து போடுவாங்க. ஸோ அந்த அன்னைக்கும் வந்து கோயிலே வந்து சாப்பாடுங்க. அந்த அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் ரைஸு, சாம்பார், ரசம், பொரியல் வித்து பாயாசத்தோடு வந்து ஃபுல்ஃபில்லாக வந்து சாப்பிட்டு அப்படியே வந்து எல்லோரும் உட்காந்து நியாயம் பேசிகிட்டு இருந்தாங்க கொஞ்ச நேரம். குட்டீஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மியூசிக் சேர் விளையாடுறேன்னு சொல்லிட்டு அங்கே இருக்க சேரெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி அழகாக வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்க தாங்க இருக்கிறதுலே ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. எங்கே கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. கம்முன்னு இங்கே வந்து எல்லோரும் வந்து ஜாலியாக வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. அப்பப்போ வந்து சண்டை வருங்க, பட் இருந்தாலும் வந்து அது முடிஞ்சிட்டு ஜாலியாக வந்து மறுபடியும் விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்த நாளுங்க
பார்த்திங்க அப்படின்னா புதன்கிழமைங்க மத்தியானத்துக்கு மேலே தான் வந்து பொங்கலே வந்து வைக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. 11 o'clock வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நான் வந்து போனது பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 1 o'clock மேலேயே வந்து ஆயிடுச்சுங்க. எந்த வேலையுமே வந்து ஹரிபரியாக செய்யணும்னு இல்லைங்க. இங்கே வந்து ஒன்று ஒன்றும் வந்து பொறுமையாக நடக்குங்க. ஒவ்வொரு ஊரில் பார்த்திங்கன்னா காலையிலேயே வந்து பொங்கல் வச்சுட்டு மத்தியானமே வந்து நான்வெஜ் வந்து போட்டுருவாங்க. இங்கே வந்து அப்படி கிடையாதுங்க. புதன்கிழமை வந்து பொங்கல் வச்சு நைட்டு தான் வந்து மாவிளக்கு எடுப்பாங்க. ஒவ்வொரு ஊரில் வந்து விடிய காலையில் வந்து மாவிளக்கு எடுத்துகிட்டு இருப்பாங்க. இங்கே வந்து அப்படியெல்லாம் இல்லைங்க. மெதுவாக ரொம்பவே பொறுமையாக போகுங்க. 12 மணிக்கு மேலே வந்து பொங்கல் வச்சுட்டு ஈவினிங் வந்து ரெடியாகி மாவிளக்கு வந்து எடுத்துட்டு அதுக்கடுத்த நாள் வியாழக்கிழமை தான் வந்து கறி விருந்துங்க. நம்ம ஊர் வழக்கத்தைப்படி பார்த்தீங்க அப்படின்னா. அதனால வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து வேலை செய்யணும்லாம் இல்லைங்க. பொறுமையாக காலையில் எழுந்திரிச்சிட்டு அந்த அன்றைக்கி வந்து பொங்கல் வைக்க ஒரு 12 o'clock மேலே வந்து கொண்டு போயிருந்தோங்க. போய் பொங்கல் வச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பச்சரிசி வந்து ஊற வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா ஒரு படி காட்டை வந்து ஊற வச்சுருந்தோம். பட் நம்மளுக்கு தேவையானதுக்கு வந்து மாவிளக்குக்கு பிடிக்கிறதுக்கு தேவையானதுக்கு மட்டும் மாவு வந்து தனியாக எடுத்துட்டு இது வந்து பாட்டி தாங்க செஞ்சாங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து செய்ய தெரியாது. ஸோ அதனால் வந்து பாட்டி தான் வந்து அழகாக வந்து உருட்டி கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே வந்து பொறுமையாக வந்து செய்யணுங்க. இதுக்கு வெடிப்பு விழுகாமல் வந்து பார்த்துக்கணும். ஒன்று வந்து வெடிப்பு வரலைங்க, நல்லா தட்டினோன்னே நார்மலாக வந்து வந்துருச்சுங்க. அடுத்த உருண்டை எடுக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெடிப்பு வந்து வந்துருச்சுங்க. ஆனால் பாட்டி வந்து ரொம்பவே வந்து பொறுமையாக ஒவ்வொரு சைடாக வச்சு தட்டும்போது அந்த வெடிப்பு வந்து போயிடுச்சுங்க. அதே மாதிரி பஞ்சுத்திரி வந்து இதுக்கு ரெடி பண்ணணுங்க. ஈக்குமாரில் வந்து பஞ்சை வந்து சுற்றிட்டு அதுக்கு நடுவில் வந்து குத்தி வச்சிடலாங்க மாவிளக்குக்கு நடுவில். ஈவினிங் வந்து 5 o'clock மேலே தாங்க மாவிளக்கு எடுக்கிறதுக்கு டைமிங்கு. ஸோ அதனால் வந்து மெதுவாக 2 o'clock கட்ட பொங்கல் வச்சுட்டு வந்துட்டோங்க. 2 o'clock மேலே வந்து இதெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு 4 o'clock மேலே வந்து ரெடியாக வந்து ஸ்டார்ட் பண்ணோங்க மாவிளக்குக்கு. இந்த மாவிளக்குக்கு வந்து தட்டத்தில் வந்து ஒரு சீப் பழங்க, அதுக்கப்புறம் வந்து ஒரு தீபங்க, எலுமிச்சம்பழம், தேங்காய், நம்ம பிடிச்சி வச்சுருக்க மாவிளக்கு, அது போக பத்தி, அது போக இந்த கலர் விசிறி வந்து குத்திட்டோங்க. இங்கே வந்து தொட்டி மரத்தில் இருந்தாங்க இதுவும் ஸ்டார்ட் ஆகும். நம்மளுக்கு வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டே பார்த்திங்க அப்படின்னா தொரட்டி மரம் தாங்க. தொரட்டி மரத்தில் வச்சு எல்லாத்துக்குமே வந்து மறுபடியும் வந்து பூஜை பண்ணுவாங்க. தட்டத்துக்கெல்லாம் வந்து பூஜை பண்ணிவிட்டு திண்ணீர் போட்டதுக்கு அப்புறம் தான் வந்து வான வேடிக்கையோட பகவதி அம்மன் கோயிலுக்கு வந்து போவோங்க.
குட்டீஸ் எல்லாம் பாருங்கள், இங்கேயும் வந்து விளையாட்டு தாங்க. ஒரே வந்து என்ஜாய்மெண்ட்னா இவங்கள மாதிரி வேறு யாருமே வந்து என்ஜாய் பண்ண முடியாதுங்க. அந்தளவுக்கு வந்து என்ஜாய்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மாவிளக்கு தட்டத்துக்கு வந்து பூஜை பண்ணதுக்கப்புறம் மாவிளக்கு தட்டம் ப்ளஸ் வந்து முன்னாடி வந்து காவடியோடு வந்து டான்ஸ் ஆடிட்டு போயிட்டு இருப்பாங்க. இதுக்கும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 1 hour ஆயிருங்க. ஏன்னா கோயில் சுற்றி கொஞ்ச நேரம் நிறுத்தி நிறுத்தி டான்ஸ் ஆடிட்டு போவாங்க. எல்லாமே வந்து நைட் டைமுனால வந்து வெயில் அதிகமாக இல்லைங்க. ஸோ ரொம்பவே வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு வந்து இந்த டைம் தான் வந்து கரெக்டான டைம் பார்த்திங்கன்னா. ஸோ அதனாலேயே என்னமோ நம்ம ஊரில் வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இப்படி தான் போகும். 3 நாள் ஃபங்க்ஷன் இழுக்கும். பட் வந்து ரொம்பவே வந்து ஜாலியாக இருக்குங்க.
இந்த இயர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து நான்வெஜ் இல்லைங்க. அவங்க வந்து மாலை போட்டிருந்தாங்க, அதனால செய்யலை. கோயிலுக்கு முன்னாடி நாள் வரைக்கும் நல்லா சிறப்பாக வந்து கொண்டாடிட்டு இருந்தோம். வீட்டில் வந்து நான்வெஜ் வந்து செய்யலைங்க.
மாவிளக்கு தட்டம் வந்து சுற்றி கொண்டு வந்தாச்சுங்க. இங்கே முன்னாடியும் வந்து கொஞ்ச நேரம் வந்து டான்ஸ் ஆடுவாங்க. அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து கோயிலுக்குள்ளே வந்து என்ட்ராவோங்க. கோயிலுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் வந்து கோயிலை வந்து ஒரு சுற்றி சுற்றி தாங்க கொண்டு வந்து மாவிளக்கு வந்து வைக்கணும். நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம் இல்லைங்களா மாவிளக்கில் வந்து விளக்கு, அதுக்கப்புறம் பத்தி எல்லாம் இங்கே வந்து உட்காந்ததுக்கப்புறம் தாங்க தீபத்தை வந்து பற்ற வைக்கணுங்க. பற்ற வச்சதுக்கப்புறம் அப்படியே வந்து ஊதுபத்தியும் வந்து பற்ற வச்சு நம்ம பழத்தில் வந்து குத்தி வச்சிடலாங்க. தேங்காய் வந்து நம்ம அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து தேங்காய் வந்து உடைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அபிஷேகம்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம கொண்டு வந்திருக்கோம் இல்லைங்களா தீர்த்தம், அதை வச்சு அபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் அலங்காரம் பண்ணுறதுக்குள்ளே இங்கே வந்து தேங்காய் எல்லாத்தையுமே வந்து உடச்சி கொடுத்துருவாங்க. சாமிக்கு வந்து அலங்காரம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்டில் வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க எல்லாருமே. எங்களுக்கு இப்படி தாங்க எங்கள் ஊரில் வந்து பொங்கல் ஃபங்க்ஷன் வந்து போச்சு. உங்களுக்கெல்லாம் வந்து எப்படி போச்சுன்னு சொல்லி சொல்லுங்கள். ஏன்னா எல்லா ஊர்லேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சித்திரை மாதம் வந்து பொங்கல் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ உங்கள் ஊர்லேயெல்லாம் வந்து எப்படி எப்படி கொண்டாடுவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேங்க. நெக்ஸ்ட் வீக் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.